Welcome viewers, இது ஹெட்லைன்ஸ் வித் கார்த்திக். இந்த ஷோல நம்ம வந்து இன்னைக்கு என்னென்ன விஷயங்கள் ட்ரெண்டிங்காக இருக்குது, இம்பேக்டான ஸ்டோரிஸ் என்னென்ன விஷயம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். தேசிய அளவுல இருந்து மாநில அளவில் வர என்னென்ன விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு அதெல்லாம் நம்ம விரிவாக பார்க்கலாம். நான் உங்கள் கார்த்திக். மகாராஷ்டிரா மாநிலத்தின் துணை முதல்வர் அஜித் பவார் வந்து விமான விபத்தில் இறந்துட்டாரு. இது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அவரோட இறப்புக்கு பிரதமர் மோடியிலிருந்து முதல்வர் ஸ்டாலின் வரைக்கும் நாடு முழுவதும் எல்லா அரசியல் தலைவர்களும் இரங்கல் தெரிவிச்சுட்டு வராங்க. இந்த விபத்து எதிர்பாராம நடந்திருக்கு. அவர் பூனேல இருந்து பாராமதி போகும்போது அதிகாலை நேரத்தில் அந்த விமானம் விபத்துக்குள்ளாகி இறக்கக்கூடிய சூழல் வந்துட்டு இந்த விபத்தில் 5 பேர் இறந்திருக்கதா அதிகாரப்பூர்வமாக தகவல் வந்திருக்கு. அஜித் பவார் யாருன்னா சரத் பவார், அதாவது இந்திய அளவில் பெரிய அரசியல் தலைவரான சரத் பவாரின் அண்ணன் மகன் தான் அஜித் பவார். பலமுறை சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக அவர் இருந்துட்டு வந்திருக்காரு. சமீபத்தில் சரத் பவார் வந்து அவருடைய மகள் சுப்ரியா சூலேக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஒரு அதிருப்தியிலையும் பாஜக வந்து ஊழல் புகார் சில விஷயங்கள்ல நெருக்கடி கொடுத்த காரணத்தினாலையும் அவர் வந்து சரத்பவாரோட கட்சியை தேசியவாத காங்கிரஸை ரெண்டா உடைச்சி பாஜக கூட கூட்டணி வச்சாரு. அது போக அதிக எம்எல்ஏ தனக்கு தான் ஆதரவு இருக்கு அப்படிங்கிற இதுல தேசியவாத காங்கிரஸை வந்து தனக்காக தான் தான் தலைவர் அப்படிங்கிற ஒரு பொசிஷனை நோக்கி நகர்ந்து தேசிய ஜனநாயக கட்சியின் தலைவராகவும் அவர் மாறினார். மகாராஷ்டிரால பாஜக கூட்டணி ஆட்சி நடந்துட்டு இருக்கு. அந்த கூட்டணி ஆட்சியில துணை முதல்வராக சரத்பவார் இருந்துட்டு வராரு. இந்த சூழல்ல தான் இந்த விமான விபத்து நடந்திருக்கு. இந்தியாவில் அரசியல் தலைவர்கள் அவ்வப்போது விமான விபத்துல இறக்கக்கூடிய ஒரு துயரமான நிகழ்வு நடந்துகிட்டு இருக்கு. இந்திரா காந்தியின் மூத்த மகன் சஞ்சீவ் காந்தியில தொடங்கி YS Rajasekhara Reddy, actress Soundarya இப்படி நிறைய பேர் விமான விபத்துல இறந்தாங்க. கடந்த வருடம் கூட முன்னாள் முதல்வர் விஜய் ரூபானியும் விமான விபத்துல இறக்கக்கூடிய சூழல் உருவாகி இருக்கு. சரத்பவாரோட மறைவு நாடு முழுவதும் பெரிய சோகத்தை ஏற்படுத்தி இருக்கு. தமிழ்நாட்டில் ஒரு சூப்பரான விஷயம் நடக்க போறதா செய்திகள் வருது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு இந்த விஷயம். dmk வந்து ஒரு மாஸ்டர் ஸ்ட்ரோக் வைக்க போறாங்க அப்படின்ட்டு செய்திகள்லாம் வருது. அது என்ன விஷயம்னா, திருச்சியை ரெண்டாவது தலைநகராக உருவாக்குறதுக்கான பிளான் தான் அது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து எப்படி இந்த செய்திகள் வருது அப்படின்னா, திமுக சார்பில் வந்து தேர்தல் தயாரிப்பு குழு அமைச்சிருக்காங்க. அதுக்கு தலைவராக கனிமொழி இருக்கிறாங்க. அவங்க என்ன பண்றாங்கன்னா, ஒவ்வொரு மாவட்டத்துக்காக போய் திமுக நிர்வாகிகள் அவங்க சைடில் உங்க மாவட்டத்துக்கு தேவையான விஷயங்களை சொல்லுங்க, என்னென்ன விஷயங்களை நிறைவேற்றணும்னு எதிர்பார்க்குறீங்க அப்படின்ட்டு சஜஷன்ஸ் வாங்கி தேர்தல் அறிக்கையெல்லாம் உருவாக்க முயற்சியில் இருக்காங்க. அப்படி அவங்க திருச்சி போயிருக்கும்போது அங்கே வந்தது யாருன்னா, அன்பில் மகேஷ், KN Nehru ஒன்றா வந்திருக்காங்க. ரெண்டு தமிழ்நாடு அரசின் ரெண்டு முக்கியமான அமைச்சர்கள் ஒன்றா வந்து கனிமொழிகிட்ட ஒரு கோரிக்கை கொடுத்துருக்காங்க. என்ன கோரிக்கைன்னா, திருச்சியை இரண்டாம் தலைநகராக ஆக்கணும் அப்படிங்கிறது. ஸோ ரெண்டு பேரும் தமிழ்நாடு அரசோட அங்கங்கள், ரெண்டு பேரும் முக்கியமான அமைச்சர்கள். ஸோ அவங்க ஒரு ரெக்வஸ்ட்டை ஓப்பன் ஃபாரமில் வைக்கிறாங்கன்னா, so it has some meaning அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாரும் பார்க்குறாங்க. ஸோ வந்து திருச்சியை இரண்டாவது தலைநகராக அறிவிக்கிறதுக்கான முயற்சியை மேபி இது ஸ்டாலின் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு பார்வையாக இருக்குது. ஸோ இரண்டாவது தலைநகர் அப்படின்னா என்ன அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷன்ஸு பலருக்கும் இருக்கலாம், அல்லது இதை பற்றி பல காலங்களாக அந்த பேச்சை கேட்டு வளர்ந்துருக்கலாம். ஸோ இரண்டாவது தலைநகர் அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து எம்ஜிஆர் காலத்துலேருந்தே திருச்சியை இரண்டாவது தலைநகராக கொண்டு வரணுன்ட்டு அவர் ட்ரை பண்ணதா செய்திகள்லாம் இருக்குது. திருச்சி ஏன் இரண்டாவது தலைநகராக எய்ம் பண்ணுறாங்கன்னா, சென்டர் ஆஃப் the டிஸ்ட்ரிக்ட்னா அது திருச்சி தான். இப்போ சென்னைங்கிறது வந்து நமக்கு வந்து நார்த் கார்னர். ஸோ சவுத்தில் உள்ளவங்களுக்கு இல்லை கொங்கு சைடில் உள்ளவங்களுக்குலாம் அது வந்து more than 10 to 12 hours travel இருக்குது. ஸோ திருச்சி வந்து எல்லாருக்குமே ஒரு 6 ஹவர்ஸில் வந்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். அண்ட் அட்மினிஸ்ட்ரேஷனுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு மாவட்டமாக அது பார்க்கப்படுது. ஸோ இதில் வந்து ப்ராக்டிக்கலாக அங்கே கொண்டு வர்றது மூலமாக மக்களுக்கு இம்மீடியட்டாக ஒரு பெரிய பெனிஃபிட் இருக்குமான்னு கேட்டால் தெரியாது. பட் நாளடைவில் நிறைய விஷயங்கள் அங்கே உருவாகலாம். திருச்சி ஒரு ஹப்பாக மாறும்போது அதை சுற்றி அண்டை மாவட்டங்கள் அதனால் ஒரு பலன் அடையலாம். பார்ப்போம். உண்மையிலே ஸ்டாலின் கவர்மெண்ட் அந்த பிளான்ல இருக்காங்களா, இல்லை இது வந்து மீடியா கிரியேட் பண்ணுற ஹைப்பு தானா அப்படிங்கிறது வரக்கூடிய நாட்களில் தெரியும். தேசிய அளவில் இன்னொரு விஷயம் ரொம்ப பரபரப்பாக போயிட்டு இருக்கு. அது என்ன விஷயம்னா, ராகுல் காந்திக்கு எதிராக பிஜேபி வந்து ரொம்ப ஃபோர்ஸ்ஃபுல்லான ஒரு அட்டாக்கை தொடங்கியிருக்காங்க. அது என்னன்னா, நார்த் ஈஸ்ட், அதாவது வடகிழக்கு மக்களை வந்து ராகுல் காந்தி அவமானப்படுத்திட்டார் அப்படிங்கிறது தான் அவங்களோட கிளைம். அதை எதை வச்சு அவங்க என்ன விஷயத்தை வச்சு அவங்க சொல்கிறாங்கன்னா, இப்போ நடந்து முடிஞ்ச குடியரசு தின நிகழ்வு வந்து நடக்குது. குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு ராஷ்டிரபதி பவன்ல அந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்றாங்க. வடகிழக்கு மாகாணங்கள் அப்படிங்கிற தீம்ல அந்த ஈவெண்ட் நடக்குது. அதுல வந்து எல்லா அரசியல் தலைவர்களும் வந்து அந்த வடகிழக்குக்கான பாரம்பரிய உடையான பட்காங்கிறது ஒரு சால்வை மாதிரியான ஒரு இதை போட்டு எல்லாரும் பங்கேற்றிருக்காங்க. ஈவன் வெளிநாட்டு தலைவர்கள்லாம் கூட அந்த உடையை அணிஞ்சிருந்தாங்க. ஆனால் ராகுல் காந்தி வந்து அவர் நார்மலாக அந்த விஷயத்த அந்த பட்காவை போடாமல் வந்திருந்தார். இந்த விஷயத்தை தான் வந்து பிஜேபி வந்து பட்கா போடாமல் வடகிழக்கு மாகாணங்களை இன்சல்ட் பண்ணிட்டாரு, குடியரசுத் தலைவரோட ரெக்வஸ்ட்டையும் இன்சல்ட் பண்ணிட்டாரு, ராகுல் காந்தி ஒரு பொறுப்பற்ற தலைவர் அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹார்ஷாக அட்டாக் பண்ணுறாங்க. இன்னொரு பக்கம் காங்கிரஸ் தரப்புல என்ன பதில் கொடுத்துருக்காங்கன்னா, உங்க மத்திய அமைச்சரான ராஜ்நாத் சிங்கே அந்த பட்கா போடல, நீங்கள் அவரை போய் ஃபர்ஸ்ட் கேள்வி கேளுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே வியூவர்ஸ், இந்த விஷயங்கள்லாம் தான் தேசிய அளவில் ரொம்ப சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு. மீண்டும் இன்னொரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். பாய்.